ஃபங்க்ஷன்ஸ் எப்படி எழுதுறது, எப்படி விஷுவலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த ஹீரோ நம்மளுக்கு காட்ட போகிறாரு. இந்த ஹீரோவுக்கு மூணு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இவரால் நடக்க முடியும், குதிக்க முடியும், அதுக்கப்புறம் திரும்ப முடியும். இது எல்லாமே இந்த ஹீரோட ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும். பட் இந்த ஃபங்க்ஷன்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோடு வந்துட்டு ரொம்ப நீளமாக எந்த விதமான ஆர்டரும் இல்லாமல் ரெப்படிஷனோட நிறைய தடவை ஒரே கோடை ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஃபங்க்ஷன்ஸாக மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோடு வந்துட்டு செப்பரேட் செப்பரேட்டாக பிரிஞ்சிருக்கும். நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல ஃபங்க்ஷன் கால் ஆன உடனே அந்த ஃபங்க்ஷனோட ஆக்சுவல் டெஃபினிஷனுக்கு போய் அந்த கோட் எக்ஸிக்யூட் ஆகுது. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒர்க், அதாவது நடக்கிறது குதிக்கிறதுங்கிறது ஒரு ஒர்க்கு, அந்த ஒர்க்கை எப்படி ஃபங்க்ஷன்ஸாக மாற்றுறது, அந்த ஃபங்க்ஷன்ஸாக மாற்றி எப்படி இந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப டீ ரொம்ப டீப்பாக இன்னும் நம்ம வரப்போகிற வீடியோஸில் பார்ப்போம்.